அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சிவா வீட்டின் மூத்த பிள்ளை. அவனுக்கு திருமணமாகி ஆறு மாதங்கள் கடந்திருந்தது. அவனுக்கு அரசு வேலை கிடைத்த ஒரு வருடத்தில் திருமணமானது. அவனது மனைவி பானுமதி இளங்கலை பட்டப்படிப்பு முடித்திருந்தாள். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து நடந்து கொண்டாள். சிவாவின் தம்பி திரவியம் ஒரு பெண்ணை ஒரு வருடமாக காதலிப்பதாகவும் அவளைத்தான் திருமணம் செய்வேன் என்று வீட்டில் பிடிவாதம் செய்தான். குடும்பத்தில் சண்டை பெரிதானது. அவன் காதலிக்கும் பெண்ணை பார்த்து அதிர்ந்தான் சிவா. சிவாவின் மனைவி பானுமதி உண்மை தெரியாமல் கணவனின் தம்பிக்காக மாமியார் மாமனாரிடம் பேசினாள். அந்த பெண் வேறு ஜாதி என்பதால் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று பிடிவாதமாக இருந்தனர் பெற்றோர்கள். வேறு வழியில்லாமல் தன் காதலி நிர்மலாவை கூட்டி சென்று வெளியூரில் திருமணம் செய்து கொண்டான் திரவியம். படித்து முடித்துவிட்டு தனது ஊருக்கு அருகில் உள்ள கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வந்தான் திரவியம். அந்த ஊரிலேயே வீடு ஒன்றை எடுத்து குடியேறினார்கள். விஷயம் கேள்விப்பட்டு திரவியத்தின் பெற்றோர்கள் கோபமடைந்தனர். அந்த கோபம் மருமகள் பானுமதி மீது திரும்பியது. நீதான் அவன் ஓடி சென்று திருமணம் செய்ய காரணம் என்று பானுமதி மீது பழி சுமத்தினர். அவர்கள் திருமணம் செய்ததற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் உங்களிடம் அவனுக்காக பேசியதோடு சரி என்றாள். ஆனாலும் மாமனார் மாமியார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நிர்மலாவின் அப்பாவோ, இந்த திருமணத்திற்கு நாங்கள் சம்மதிக்கவில்லை, ஆனால் எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. நீ அவனோடு சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான். ஆனால் எங்கள் வீட்டுக்குள் உன்னை எப்போதும் சேர்த்து கொள்ள மாட்டோம் என்றார். திரவியமும் நிர்மலாவும் ஒருவருக்கொருவர் நல்ல புரிதலோடு குடும்பத்தை நடத்தி வந்தனர். ஒரு மாதம் ஓடியது. திரவியத்தின் பெற்றோர் சின்ன மகனையும் மருமகளையும் பார்க்க சென்றனர். வீட்டிற்கு வந்துவிடுமாறும் ஒன்றாக இருக்கலாம் என்றும் அழைத்தனர். அதன் விளைவுகள் குடும்பத்தையே சிதைக்கும் என்று அவர்கள் அறிந்திருக்கவில்லை. ஒரு வாரத்தில் தான் தங்கியிருந்த வீட்டை காலி செய்தான் திரவியம். மனைவியை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு வந்தான். இருவரையும் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். வீட்டில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. புதுமண தம்பதிகளுக்கு விருந்து ஏற்பாடுகள் செய்தனர். நல்ல முறையில் உபசரித்தனர். சிவாவின் முகம் மட்டும் பேயறைந்தது போலவே இருந்தது. நிர்மலா மூத்த மருமகள் பானுமதியுடன் நல்ல முறையில் பழகினாள். இருவருக்கும் இடையில் பெரிதாக கருத்து வேறுபாடு எதுவும் ஏற்படவில்லை. வீட்டில் புதிதாக வந்த தம்பதியின் மூலம் இருந்த மகிழ்ச்சி ஒரு வாரத்தில் கலைந்தது. பழையபடி அவரவர் அவரவர் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். நிர்மலா மாமியார் மாமனார் அனைவரிடமும் சாதுரியமாக நடந்து கொண்டாள்.
மூத்த மகன் சிவாவை விட இளைய மகன் திரவியத்தின் மீது கூடுதல் பாசத்துடன் நடந்து கொண்டனர் பெற்றோர்கள். அது நிர்மலாவுக்கு இன்னும் சாதகமாக அமைந்தது. தனது திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தாள். மேலும் நிர்மலா ஒரு விஷயத்தை நன்கு அறிந்திருந்தாள். தனது கணவர் திரவியம் நல்ல குணம் கொண்டவன், அனைவரிடமும் அன்பாக பழகும் தன்மையுடையவன், சொத்து பணத்தின் மீது அகந்தை எதுவும் அவனிடம் இல்லை, மேலும் குடும்பத்தை மிகவும் நேசிக்கிறான் என்பதை உணர்ந்திருந்தாள். தனது திட்டத்தை மெதுவாக செயல்படுத்த ஆரம்பித்தாள். உங்கள் அண்ணன் என்னை விரோதியாக பார்ப்பது போல் தெரிகிறது. என்னை நீங்கள் திருமணம் செய்து கொண்டது அவருக்கு பிடிக்கவில்லை. மேலும் நாம் இந்த வீட்டில் இருப்பதும் அவருக்கு பிடிக்கவில்லை என்றாள். திரவியம் அண்ணன் மீது மனைவி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாள் என்றவுடன் சற்று யோசித்தவன், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான். தன் கணவன் வீட்டில் இருக்கும் போதே சிவாவிடம் வலிய சென்று பேசினாள் நிர்மலா. அவளை எதிர்கொள்ள முடியாமல் ஒரு வார்த்தையில் அவளுக்கு பதில் சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் சிவா. இதை கவனித்த திரவியம் தன் மனைவி சொன்னது உண்மைதானோ என்று யோசிக்க துவங்கினான். நடந்த அனைத்தையும் தன் கணவன் கவனித்தவுடன் தனது திட்டம் வேலை செய்தது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்தாள் நிர்மலா. பானுமதிக்கும் தன்னை பிடிக்கவில்லை என்பது போல் காட்ட வேண்டும், இதுதான் தனது அடுத்த திட்டம் என்று நினைத்து கொண்டு அதை அரங்கேற்ற துவங்கினாள் நிர்மலா. பானுமதியிடம் சென்று வேண்டுமென்றே, உன் கணவன் திருமணத்திற்கு முன்பு பல பெண்களை ஏமாற்றியதாக கேள்விப்பட்டேன், உனக்கு எதுவும் தெரியுமா என்று மெதுவாக கேட்டாள். பானுமதிக்கு கோபம் தலைக்கேறியது. அந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்காமல், நீ என்ன இந்த வீட்டுக்கு மகாராணியா? உன்ன மாதிரி தான் நானும் இந்த வீட்டுக்கு மருமகள் என்று கத்தினாள். இதுபோல் முட்டாள்தனமாக எதையும் பேசிக்கொண்டு இருக்காதே என்றாள். நீ இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் இந்த வீட்டின் நிம்மதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்திருக்கிறது என்றாள். திரவியமும் அங்கிருந்தான். கூடவே அவரது மாமியாரும் அங்கிருந்து மோசமாக நடந்து கொண்ட பானுமதியை கவனித்தனர். ஆனால் நிர்மலா பேசியது அவர்களுக்கு கேட்டிருக்க வாய்ப்பில்லை. பானுமதி அவர்கள் பார்ப்பதை உணர்ந்து தன் அறைக்குள் சென்று விட்டாள். தனது திட்டம் வெற்றி அடைந்ததை நினைத்து நிர்மலா மகிழ்ச்சி அடைந்தாள். பானுமதி நிர்மலா சொன்னதை மனதில் வைத்துக் கொண்டு தன் கணவரிடம் மறைமுகமாக பேசி பார்த்தாள். திருமணத்திற்கு முன்பு கல்லூரியில் எப்படி இருந்தீர்கள் என்றெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். எதற்காக இவள் இப்படி கேள்வி கேட்கிறாள் என்பது தெரியாமல், என்ன பதில் சொல்வது என்றும் தெரியாமல், அவளுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்ல வேண்டுமே என்று சொல்லி சமாளித்துக் கொண்டிருந்தான் சிவா. அவன் சொல்லிய பதிலை வைத்து தன் கணவன் நிறைய விஷயங்களை நம்மிடம் இருந்து மறைக்கிறான் என்ற சந்தேகம் அவள் மனதில் எழுந்தது.
நிர்மலா சொன்னது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ என்று யோசிக்கத் தொடங்கினாள். இதுவே சிவா பானுமதி இருவருக்கும் இடையில் தொடர்ந்து சண்டை வருவதற்கு காரணமாக அமைந்தது. மாமியாரிடம் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு பேசி அவரிடம் அனுதாபத்தை பெற்றாள் நிர்மலா. தனது கணவரிடம், நாம் ஏற்கனவே இருந்த வீட்டிற்கே சென்று விடலாம். இந்த வீட்டில் நிம்மதியே இல்லை. உங்கள் அண்ணனும் மனைவியும் எதற்கெடுத்தாலும் என் மீது வெறுப்பை காட்டுவது போல எனக்கு தெரிகிறது. அவர்கள் நடந்து கொள்வதும் அப்படித்தான் இருக்கிறது என்றாள் நிர்மலா. எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் திரவியம். அடுத்த நாள் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான் திரவியம். அப்போது நிர்மலா சொன்னதை பற்றியும் அம்மாவிடம் சொன்னான். பேசாமல் நாங்கள் எங்கள் பழைய வீட்டிற்கு சென்று விடவா என்று அம்மாவிடம் கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நாள் அமைதியாக இரு. உன் நல்ல மனதுக்கு உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்றார் அவனது அம்மா. நிர்மலா பானுமதியை பார்க்கும் போதெல்லாம் அந்த பார்வையில் ஒரு இளக்காரமும் ஒருவித ஏளனமும் இருந்தது. அதை பானுமதியால் சகித்து கொள்ள முடியவில்லை. எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாள்? தன் கணவனும் எதுவும் சொல்ல மறுக்கிறான். இவளுடைய திட்டம்தான் என்ன? நமக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன செய்வது? பேசாமல் தனியாக சென்றுவிட்டால் நிம்மதியாக இருக்கலாம். இவள் முகத்தில் முழிக்காமல் இருக்கலாம் என்ற யோசனை வந்தது. சிவா அன்று வீட்டிற்கு வந்தவுடன் நேரடியாகவே அவனிடம் நிர்மலா சொன்னதை பற்றி கேள்வி எழுப்பினாள். நம் இருவருக்கும் இடையில் வரும் அனைத்து பிரச்சனைக்கும் அவள்தான் காரணமா? இப்போதுதான் புரிகிறது. உன்னிடமும் என்னை பற்றி தவறாக சொன்னது அவள்தானா என்றான். நிர்மலா பற்றிய உண்மையை மனைவியிடம் சொல்லி முடித்தான் சிவா. அதற்காகத்தான் அவள் பழிவாங்கும் திட்டத்தோடு இந்த வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாள். நாம் இங்கே இருக்க வேண்டாம், தனியாக சென்று விடுவோம் என்றாள். தன் கணவன் மீது எந்த தவறும் இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்டாள் பானுமதி. தனியாக செல்வது பற்றி தன் அம்மாவிடம் சொன்னான் சிவா. அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் தாராளமாக நீங்கள் செல்லலாம் என்றார். மாமியாரின் முன் நிர்மலா போட்டு வைத்திருந்த அனைத்து திட்டமும் மிகச் சரியாக வேலை செய்தது. அம்மா தனியாக போக வேண்டாம் என்று சொல்லுவார், அவரை சமாதானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தோமே, ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லையே என்ற மிகப்பெரிய யோசனையுடன் தனியாக வீடு பார்க்க ஆரம்பித்தான் சிவா. அதற்கு முன்பாக தனது தம்பியிடம் தனக்கும் நிர்மலாவுக்கும் இடையில் இருந்த காதலை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டான். ஆனால் இருவரும் சந்தித்து பேசக்கூடிய சூழல் அமையவே இல்லை. அனைத்து இடங்களிலும் நிர்மலா உடனிருந்து அவர்கள் இருவரையும் தனியாக சந்தித்து பேசவிடாமல் பார்த்து கொண்டாள்.
அன்று சிவாவும் பானுமதியும் மாமனார் மாமியாரிடம் சொல்லிவிட்டு தனி குடித்தனம் சென்றனர். மாமியாரை விழுந்து விழுந்து கவனித்துக் கொண்டாள் நிர்மலா. அவள் மீதான கொள்ளை பிரியத்தில் மாமியார் அவளுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற அளவுக்கு அவளை நம்பினார். அவளுக்கு ஏற்றாற் போலவே மாமியாரின் உடல்நிலை சரியில்லாமல் போக கூடவே இருந்து அவரை பத்திரமாக பார்த்து கொண்டாள். தன் மனைவியை மருமகள் பாசமாக கவனித்துக் கொள்வதை பார்த்த மாமனார் தான் உழைத்து சம்பாதித்த சொத்துகள் அனைத்தையும் உன் கணவன் பேரிலேயே எழுதி வைக்கப் போகிறேன் என்று சொல்லி மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை கொடுத்தார். இதை நாம் எதிர்பார்க்கவே இல்லையே, இருந்தாலும் இதுவும் நல்லதுக்குத்தான் என்று நினைத்து கொண்டாள் நிர்மலா. அவர் சொன்னது போலவே இளைய மகன் திரவியத்தின் பெயருக்கு அனைத்து சொத்துகளையும் எழுதி வைத்தார். அவர்கள் குடியிருக்கும் வீடு, வாடகைக்கு விடப்பட்டிருக்கும் இரண்டு கடைகள், அவர்களது கிராமத்தில் இருக்கக்கூடிய இரண்டு ஏக்கர் நிலம் அனைத்தையும் திரவியத்தின் பெயருக்கு மாற்றி உயில் எழுதினார். இது எதுவும் திரவியத்திற்கு தெரியாமல் பார்த்து கொண்டாள் நிர்மலா. சமயம் கிடைக்கும் போது சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தாள். தம்பியிடம் எப்படியாவது உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று அவன் வேலை பார்க்கும் இடத்திற்கே சென்று திரவியத்தை சந்தித்தான் சிவா. அண்ணன் மீது என்னதான் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அண்ணனிடம் சகஜமாகவே பேசினான் திரவியம். அண்ணன் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல அதிர்ச்சி அடைந்தான் திரவியம். ஆனாலும் அவனுக்குள் ஒரு விஷயம் மன நிம்மதியை தந்தது. தன் மனைவி தன்னிடம் உண்மையாக அன்பாக இருந்தாள் என்பதை மட்டும் அவன் முழுமையாக நம்பினான். அதனால் அண்ணன் சொன்னது அவனுக்கு ஓரளவு அதிர்ச்சியாக இருந்தாலும் அதை அவன் தாங்கிக் கொண்டான். இதற்காகவே நிர்மலா பழி வாங்குகிறாள் என்பதையும் தெரிந்து கொண்டான் திரவியம். நீயும் எதற்கும் ஜாக்கிரதையாக இரு என்று சொல்லிவிட்டு சென்றான் சிவா. மேலும் அப்பாவின் நண்பர் மூலமாக சொத்து பற்றிய அனைத்து உண்மைகளும் திரவியத்திற்கு தெரிய வந்தது. சற்று அதிர்ச்சியானவன் எதற்காக இந்த முடிவை அப்பா எடுத்தார் என்று கேட்க வேண்டும் என்று நினைத்தான். அன்று நிர்மலா மதிய நேரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அப்பாவை சந்தித்து எதற்காக இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று கேட்டான். சிவா மூத்தவனாக இருந்து வீட்டை கடைசி வரை பார்த்து கொள்வான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் சுயநலத்தால் வீட்டை விட்டு அவனாகவே வெளியேறி சென்று விட்டான். மேலும் மருமகள் நிர்மலாதான் இந்த வீட்டை பத்திரமாக கவனித்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் தான் உன் பெயரில் அனைத்தையும் எழுதி வைத்தேன் என்றார். இனி அப்பாவிடம் பேசி எதுவும் ஆகப் போவதில்லை. நடந்தது நடந்ததுதான். நிர்மலாவிடம்தான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டு அதற்கான சமயம் பார்த்து காத்திருந்தான். இரண்டு நாட்கள் கழித்து ஒரு நாள் இரவு நிர்மலா மகிழ்ச்சியாக இருப்பது போல் தெரிந்தது.
உனக்கும் அண்ணனுக்கும் என்ன பிரச்சனை? அவர் வீட்டை விட்டு வெளியே போக நீதான் காரணம் என்று எனக்கு தெரிந்துவிட்டது என்றான். எப்படி தெரிந்தது என்று கேட்டாள் நிர்மலா. என் அண்ணனை சந்தித்து பேசினேன். அவன் அனைத்து உண்மையும் சொல்லிவிட்டான் என்றான். என்ன சொன்னான்? என்னை எப்படி ஏமாற்றிவிட்டு ஓடினான் என்று சொன்னானா என்று கோபமாக கத்திவிட்டு சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். உடனே திரவியமே தொடர்ந்தான். நீயும் என் அண்ணனும் காதலித்தீர்கள். உன்னை திருமணம் செய்யாமல் வீட்டில் காதலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அதனால் என்னை காதலிப்பது போல் நடித்து திருமணம் செய்து கொண்டு என் அண்ணனை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறாய், அதானே என்றான் திரவியம். சற்று அதிர்ந்தவள், உங்களை காதலித்து உங்க அண்ணனை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் உங்களை நான் உண்மையாக காதலித்து விட்டேன். முழுவதுமாக உங்கள் அன்பில் நான் என்னை இழந்து விட்டேன். நாம் இரண்டு பேரும் தனியாக வாடகை வீட்டில் இருந்தபோது பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அந்த அளவுக்கு நான் மாறி போயிருந்தேன். அவர்களாக வீட்டிற்கு அழைத்த பிறகு, இந்த வீட்டிற்கு வந்த பிறகு உங்க அண்ணன் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கும் போதெல்லாம் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அதனால் தான் இவ்வாறெல்லாம் செய்தேன் என்றாள். அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்டு, உங்கள் அண்ணன் செய்தது சரி என்று சொல்ல வருகிறீர்களா என்று கேட்டாள். முழு உண்மையும் உனக்கு தெரியாது. உண்மையில் உன்னை ஏமாற்றியது என் அண்ணன் கிடையாது, உன் அப்பாதான். உன்னிடம் நீ காதலித்த பையனையே திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என் அண்ணனை சந்தித்து என் மகளை நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, அப்படி செய்தால் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், அவளை கொன்று விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். மிரட்டினால் கூட பரவாயில்லை என்று விட்டுவிடலாம். ஆனால் நீ சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் விஷத்தை கலப்பதற்காக வைத்துக்கொண்டு வீடியோ கால் ஒன்றை காண்பித்துள்ளார். இதையெல்லாம் பார்த்து பயந்துவிட்டு உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று நினைத்தான். அதற்காகவே என் அண்ணன் நீ வேண்டாம் என்று முடிவெடுத்தான். நீ அவனை தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய். அவனுக்கு அரசு வேலை கிடைத்தவுடன் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை இதுதான். எனக்கு இதில் புரியாத புதிர் ஒன்று உள்ளது. என் அண்ணனை மிரட்டியவர் என்னை வந்து மிரட்டவில்லை. அதுதான் ஏனென்று எனக்கு தெரியவில்லை என்றான் திரவியம். அது உன் அப்பாவுக்கு மட்டுமே தெரியும். அவரை போய் கேட்டுப்பார் என்றான். அத்தனைக்கும் காரணம் அப்பாதானா? நம்மிடம் நல்லவர் போல் நடித்து விட்டாரே. அவரை பார்த்து ஏன் என்று கேட்டுவிட வேண்டும் என்ற ஆவலில் அன்று சாயங்காலமே அவரை பார்ப்பதற்காக சென்றாள்.
மகளை பார்த்தவுடன் சந்தோஷத்தில் உள்ளே வரவேற்றார் அப்பா. அம்மா இல்லாத நேரம் பார்த்து அப்பாவிடம், ஏன் இப்படி செய்தீர்கள், எதற்காக சிவாவை மிரட்டினீர்கள் என்று கேட்டாள். வேறு ஜாதி பையனை திருமணம் செய்யக்கூடாது என்பதற்காக அப்படி செய்தேன் என்றார். அப்போ திரவியத்தை ஏன் மிரட்டவில்லை என்று கேட்டாள். சிவாவை மிரட்டி அனுப்பிவிட்டேன். அதன் பிறகு உனக்கு திருமணம் செய்துவிடலாம் என்று முடிவு செய்திருந்தேன். ஆனால் அதற்குள் நீ இன்னொருவனை காதலிக்க ஆரம்பித்து விட்டாய். இவனையும் விரட்டிய பிறகு இன்னொருவனை காதலித்தால் என்ன செய்வது? இப்படியே எத்தனை பேரை விரட்டுவது? அதனால்தான் அவள் ஆசைப்பட்டபடி வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று நீ இரண்டாவதாக காதலித்ததாக சொன்னவனை நான் எதுவும் செய்யவில்லை என்றார். ஆனால் அதன் பிறகுதான் நீ சிவாவின் தம்பியைத்தான் காதலித்தாய் என்று எனக்கு தெரியும். மனதிற்குள் தவறு செய்துவிட்டோம் என்று அவளுக்கு உறுத்தி கொண்டே இருந்தது. அப்பாவை சந்தித்துவிட்டு வீட்டிற்கு வந்தபோது அவளுக்கு மற்றுமொரு அதிர்ச்சி காத்திருந்தது. வீட்டில் சிவா மனைவியுடன் உட்கார்ந்திருந்தான். அவர்களுக்கு டீ கொடுத்து கொண்டிருந்தான் திரவியம். சிவாவை எப்படி ஏறிட்டு பார்ப்பது என்று தெரியாமல் தலையை குனிந்து கொண்டாள் நிர்மலா. அத்தையிடமும் மாமாவிடமும் நானே நடந்த அனைத்தையும் சொல்லிவிடுகிறேன் என்றாள் நிர்மலா. அதெல்லாம் தேவையில்லை, ஏற்கனவே நான் அவர்களை சந்தித்து நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டேன். அவர்கள் உன்னையும் மன்னித்து விட்டார்கள் என்று சொன்னான் திரவியம். கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டாள் நிர்மலா. ஒரு வழியாக குடும்பம் ஒன்று சேர்ந்தது. ஏற்கனவே சிவாவையும் பானுமதியையும் சந்தித்து நீங்கள் வீட்டிற்கு வந்து விடுங்கள், கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகி இந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லியிருந்தார் மாமியார். வேண்டாம் அத்தை, கொஞ்ச நாள் தள்ளி இருப்போம், அதுதான் நல்லது என்று சொல்லி மூன்று மாதங்கள் கழித்து வீட்டை காலி செய்துவிட்டு வந்து சேர்ந்தனர் பானுமதியும் சிவாவும். தம்பி தன் பெயரில் இருந்த சொத்துக்களை சரியாக பங்கிட்டு அண்ணனுக்கும் எழுதி கொடுத்தான். நிர்மலாவும் தான் செய்த தவறுக்கு இது பிராயச்சித்தமாக இருக்கும் என்று மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தாள். அன்று காலை மிகவும் சந்தோஷமாக இருந்தாள் நிர்மலா. என்ன விஷயம் என்று கேட்டார் மாமியார். கர்ப்பமாக இருக்கிறேன் என்றாள் நிர்மலா. அதே சமயம் பானுமதியும் தானும் கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். மாமியாருக்கு இரட்டை சந்தோஷம் கிடைத்தது. ஒரு வருடத்தில் இரண்டு குழந்தைகள் அந்த இடத்தில் தவழ்ந்து கொண்டிருந்தன. வாழ்க்கை மிகவும் அழகாக நகரத் தொடங்கியது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.